ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு சவ் சவ் கூட்டு எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த மாடலில் வைக்க போகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு பச்சை பருப்பு, அதே கப்பில் பாதி அளவுக்கு கடலைப்பருப்பு, ரெண்டுத்தையும் ஒன்றாக்கி நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு தான் எப்போவுமே பருப்பெல்லாம் ஊற வைக்கணும். கழுவாமல் எப்போவுமே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணாதீங்க, அதில் இருக்கிற சத்தெல்லாம் போயிடும். இதை வந்து ஒரு 2 முறை வந்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணி எடுத்துகிட்டு இப்போது புது தண்ணி ஊற்றி நம்ம ஒரு மணி நேரம் இந்த பருப்பு ரெண்டுத்தையும் ஊற வச்சிடலாம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம இந்த பருப்புக்கு ஊறுறதுக்குள்ளே இந்த காய்க்கு தேவையான எல்லாமே நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், ஒரு கட்டி அளவுக்கு பெருங்காயம் அதையும் அதில் போட்டுடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூண்டு ஒரு 10 பல்லு அளவுக்கு பூண்டு, தக்காளி வந்து 1, வெங்காயம் வந்து 1. வெங்காயம் எப்போவுமே வந்து தோலை கட் பண்ணிட்டு தான் வந்து நம்ம வாஷ் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா இது எல்லாமே தக்காளி வெங்காயம் எல்லாமே கட் பண்ணியாச்சு. பூண்டு அது எல்லாத்தையுமே வந்து இந்த ஊற வச்ச பருப்புலேயே வந்து நம்ம கொட்டிக்கலாங்க. கொட்டிட்டு பார்த்திங்கன்னா லேசாக வந்து அப்படியே வந்து கிளறி விட்டுடலாம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா இதை வந்து கொஞ்சமாக உப்பு வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள். எப்போவுமே வந்து நம்ம குழம்பு மிளகாத்தூள் போட்டால் கொஞ்சம் ரொம்ப வந்து காரம் இருக்காது, குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறோம் வீட்டில், அதனால் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தட்டை வந்து எப்போவுமே வந்து ஹாஃபாக போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சவ் சவ் ஒரு 2 சவ் சவ் நான் எடுத்துக்கிறேன். இந்த சவ் சவ்வில் பார்த்திங்கன்னா ரொம்ப விலை கம்மி, ஆனால் இதில் சத்துக்கள் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அதிகங்க. விட்டமின் சி, விட்டமின் இ, அதுக்கப்புறம் விட்டமின் B12, அப்புறம் துத்தநாகம், மெக்னீஷியம், நார்ச்சத்து, கொழுப்பு சத்து எல்லாமே இந்த காயில் இருக்குங்க. அதனால் இந்த சவ் சவ்வை வந்து வாரத்துக்கு ஒரு 2 நாளோ ஒரு 3 நாளோ கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது நான் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இந்த கட் பண்ணதையும் பார்த்திங்கன்னா அந்த பருப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சமாக பாயில் நல்லா வந்து இதுவாகிடுச்சு, வெந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கட் பண்ணி வச்சுக்கிற சவ் சவ்வும் வந்து அதிலே கொட்டிக்கலாம். கொட்டிட்டு இதை நம்மளாம் வந்து நம்ம வேக வைக்க போகிறோம். இது ஏன்னா ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய பீஸாக போட்டோன்னா வேகாது. இந்த மாதிரி வந்து குட்டி குட்டி இது பருப்பு வந்து பார்த்திங்கன்னா ஹாஃப் பாயில் இருக்குது. இப்போ வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த கூட்டோடு வந்து நம்ம போட்டு அப்படியே வந்து வேக வச்சிடலாங்க. இது வந்து குக்கரில் போட்டு நம்ம வேக வைக்கலாம், ஆனால் ஸ்பீடாக ஆகிடும். ஆனால் நம்மளுக்கு வந்து ரொம்ப குழ குழப்பு தன்மை வந்து இனிப்பு தன்மை மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம வேக வச்சு எடுத்தோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சவ் சவ் வந்து நல்லா வெந்துச்சு. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம மிளகா, சோம்பு, கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நம்ம தாளிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து சவ் சவ் வந்து வெந்து வந்துச்சுங்க. இப்போ தாளிப்பை வந்து அதை நம்ம கொட்டிடலாம். எப்போவுமே வந்து கூட்டு வந்து நல்லா வெந்து ரெடியாகி வந்ததுக்கப்புறம் இந்த நம்ம தாளிப்பை எடுத்து ஊற்றினோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் எடுத்து கொஞ்சம் பாயில் பண்ணி இது பண்ணிடலாங்க. இந்த ஹாஃப்லேயே போட்டு வச்சிடலாம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து தோசைக்கு தான் வந்து நம்ம கூட்டை செய்ய போகிறோம். பார்த்திங்கன்னா கூட்டு வெந்துருச்சு, சூப்பராக வந்திருக்கு. இப்போ தோசையும் ரெடிங்க, நாங்கள் சாப்பிட போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா தோசை, சப்பாத்தி, சாப்பாடு, காரக்குழம்பு இதுக்கெலாம் வந்து நல்ல சைட் டிஷ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்களுக்கெல்லாம் வந்து நம்ம சட்னி சாம்பார் செய்கிறத விட இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா அவங்க தோசையோடோ சப்பாத்தியோடோ பூரியோடோ அழகாக வச்சு சாப்பிட்டு போயிடுவாங்க. ஒரு ஹெல்த்தானதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கோ நம்ம வீட்டில் இருக்கிறவங்களோ நம்மளும் சாப்பிட்டோன்னா ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.